ஹalleluya. அடையாளம் கண்டுகொள்ளுதல் நான்கு வார தொடரின் நான்காவது வாரம். விசுவாசம் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே வித்தியாசத்தை ஏற்படுத்திய விலை மதிப்பற்ற உண்மைகளையும் நுண்ணறிவுகளையும் பகிர்ந்து கொள்கிறேன். அது உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே செய்யும். இந்த வாரம் என்னுடைய முந்தைய இரண்டு செய்திகளில் இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலம் நமக்காக பெற்ற அனைத்திலும் நுழைவதற்கு நம்மை தடுக்கும் இரண்டு பெரிய தடைகளை பற்றி பேசினேன். அறியாமை மற்றும் அவிசுவாசம் ஆகிய இரண்டு தடைகள். நேற்றைய எனது பேச்சில் அவிசுவாசத்தை மேற்கொள்வது பற்றி கையாண்டேன். முதலில் அவிசுவாசமானது ஒரு பாவம் என்பதை விளக்கினேன். இரண்டாவதாக, விசுவாசத்தை பெறுவதற்கு ஒரு நடைமுறையான வேதபூர்வ வழி இருக்கிறது. அது ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே உள்ளது. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அந்த வசனத்தில் விசுவாசம் வரும் என்ற வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் அது இல்லை என்றால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். கிறிஸ்து நமக்காக என்ன செய்தார் என்பதை வேதம் சொல்கிறதை கேட்கிறதுனால் வருகிறது. விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நேற்றைய எனது பேச்சில் எனது சொந்த அனுபவத்தில் நான் அதை எவ்வாறு நிரூபித்தேன் என்பதை விவரித்தேன். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நிலையில் ஒரு வருடம் மருத்துவமனையில் நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பிறகு தேவன் தம்முடைய வசனத்தில் சொன்னதை கேட்டு அதன்படி செயல்பட்டால் விசுவாசம் வரும். விசுவாசத்தின் மூலம் தேவன் என்னை குணமாக்குவார் என்பதை உணர்ந்தேன். நான் நிபந்தனைகளை நிறைவேற்றினேன். தேவன் சரியான நேரத்தில் அவரது பங்கை நிறைவேற்றினார். அந்த எளிமையான வேத தீர்வின் மூலம் நான் முழுமையாகவும் நிரந்தரமாகவும் சுகமானேன். இன்று நமது விசுவாசம் எவ்வாறு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை விளக்கப் போகிறேன். இன்றைய என் பேச்சில் நான் பேசப்போகும் விசுவாசத்தை குறித்து மிக முக்கியமான மற்றொரு விஷயம் இருக்கிறது. உங்கள் இருதயத்தில் நம்புவது மட்டும் போதாது. உங்கள் இருதயத்தில் நீங்கள் நம்புவதை உங்கள் வாயால் வெளிப்படுத்த வேண்டும். ரோமர் பத்தாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்களில் பவுல் இதை மிக தெளிவாக கூறுகிறார். அங்கு அவர் இவ்வாறாக கூறுகிறார், இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. இந்த பகுதியில் பவுல் இரண்டு விஷயங்களை பற்றி பேசுகிறார், வாய் மற்றும் இருதயம். நமது விசுவாசம் உண்மையிலேயே விளைவை ஏற்படுத்துவதற்கு முன்பு இரண்டும் ஒத்துழைக்க வேண்டும். அவர் தொடர்ந்து ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறார், என்னவென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு, அல்லது இயேசு கிறிஸ்துவை கர்த்தராக அறிக்கை செய்து தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். இரட்சிக்கப்படுவதற்கு இரண்டு தேவைகள் இருக்கின்றன என்பதை கவனியுங்கள். ஒன்று இருதயத்தில் விசுவாசிப்பது, ஆனால் இரண்டாவது வாயினால் அறிக்கை செய்வது, அதை உங்கள் வாயால் சொல்வது. இந்த பகுதி முழுவதும் இருதயம் மற்றும் வாயுடன் ஒரு ஒத்துழைப்பு இருக்கிறது. பின்னர் அடுத்த வசனத்தில் வசனம் பத்தில் பவுல் தொடர்ந்து சொல்கிறார், நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இருதயத்தில் விசுவாசிப்பது நீதியை அடைய நமக்கு உதவி செய்கிறது. ஆனால் அது நம்மை இரட்சிப்பின் முழுமைக்குள் கொண்டு வருவதில்லை. நாம் நம்முடைய இருதயத்தில் விசுவாசிப்பதை நம் வாயால் அறிக்கை செய்வதன் மூலமாகத்தான் அது அடையப்படுகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு வார்த்தைகள் உள்ளன, அறிக்கை பண்ணுதல் மற்றும் இரட்சிப்பு. அவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான அர்த்தத்தை கொண்டுள்ளன. அறிக்கை செய்வது என்பது வார்த்தைகளை அப்படியே சொல்வதாகும். எனவே இந்த அர்த்தத்தில் அறிக்கை செய்வது என்பது தேவன் தம்முடைய வார்த்தையில் சொல்வதைப் போலவே நாமும் வாயால் சொல்வதை குறிக்கிறது. நம் வாயின் வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தையுடன் ஒத்துப்போக செய்கிறோம். தேவனுடைய வார்த்தை மாறாதது. எனவே ஏதேனும் மாற்றங்கள் தேவைப்பட்டால் அவை வார்த்தையில் அல்ல, அந்த மாற்றங்கள் நமக்குள் இருக்கும் நம் வாயின் வார்த்தைகள் எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையுடன் ஒத்துப்போக செய்ய வேண்டும். அதுதான் அறிக்கை செய்தலாகும். பின்னர் இரட்சிப்பு என்ற வார்த்தை இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலம் நமக்காக பெற்ற அனைத்து நன்மைகளையும் குறிக்கும் ஒரு மகிமையான அனைத்தையும் உள்ளடக்கிய வார்த்தையாகும். நாம் பேசிக் கொண்டிருக்கும் விஷயம் இதுதான். இரட்சிப்பு என்பது பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவனின் பரிசு, உங்கள் சரீர சுகம், தீய வல்லமையிலிருந்து விடுதலை மற்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உங்களை காக்கும் தேவனுடைய பாதுகாக்கும் வல்லமை ஆகியவற்றை உள்ளடக்கியது. இவை அனைத்தும் ஒரே ஒரு மகிமையான வார்த்தையில் மூடப்பட்டிருக்கிறது. இரட்சிப்பு. இரட்சிப்பு என்பது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மட்டும்தான் என்று குறைத்து மதிப்பிட்டு வேதம் நியாயப்படுத்தவில்லை. இரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் தேவன் நமக்கு அளித்த முழுமையான ஏற்பாடாகும். நாம் பேசுகிற விஷயம் அதுதான், நமது சுதந்திரம். இப்போது நமது சுதந்திரத்தில் நுழைய நாம் நம்முடைய வாயால் அறிக்கை செய்ய வேண்டும். இரட்சிப்புக்காக அறிக்கை செய்யப்படுகிறது. பரிந்துரை என்னவென்றால் முன்னேறி செல்லுதலாகும். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதன் மூலமாகவும் நித்திய ஜீவனின் பரிசை பெறுவதன் மூலமாகவும் நீங்கள் தொடங்கலாம். மேலும் தேவன் நம்முடைய வார்த்தையில் சொல்வதையெல்லாம் உங்கள் வாயினாலே அறிக்கை செய்து கொண்டே போகும்போது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் உள்ளடக்கிய தேவனுடைய முழுமையான இரட்சிப்பின் முழுமைக்குள் நீங்கள் செல்லலாம்.
காலம் முழுவதும் நித்தியம் முழுவதும் இவை அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் அடிப்படையில் நமக்கு கிடைக்கின்றன. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவுக்கு பரலோகத்தில் ஒரு ஊழியம் இருக்கிறது. அது மிகவும் முக்கியத்துவமானதும் பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் இருப்பதும் ஆகும். பரலோகத்தில் இயேசு கிறிஸ்து நமது பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவர் நம்மை நேரடியாக பிதாவாகிய தேவனிடம் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவர் நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான ஆசாரியர். பூமியில் நம் வாயால் சரியாக அறிக்கை செய்யும் பொழுது மட்டுமே அவர் நமக்காக பிரதான ஆசாரியராக ஊழியம் செய்ய முடியும். நாம் தவறான விஷயத்தை சொன்னாலோ அல்லது நம்முடைய விசுவாசத்தை பற்றி எதுவும் சொல்லாவிட்டாலோ பின்னர் நாம் நம்முடைய பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவின் கைகளை தடுத்து நிறுத்துகிறோம். அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் நாம் சரியாக அறிக்கை செய்யாததால் அவர் செய்யக்கூடிய அனைத்தையும் அவரால் செய்ய முடியாது. எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அது என்ன சொல்கிறது என்பதை கவனியுங்கள். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவின் மீது நம்முடைய கண்களை பதித்து அவரை நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான ஆசாரியராக நினைக்கும்படி சொல்லப்படுகிறோம். ஆகவே தேவனுடைய வார்த்தையின் வாக்குத்தத்தங்களை திறம்பட செய்கிற அவருடைய பாவ நிவாரண ஏற்பாட்டையும் நமக்காக அவருடைய பிரதான ஆசாரிய ஊழியத்தையும் நாம் விரும்பினால் நாம் சரியாக அறிக்கை செய்ய வேண்டும். அந்த அறிக்கை செய்தலே நமக்காக அவர் பிரதான ஆசாரியராக இருக்கும் ஊழியத்தை விடுவிக்கிறது. பின்னர் எபிரேயர் புஸ்தகத்தின் அடுத்த அதிகாரத்தில் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே எழுத்தாளர் மீண்டும் சொல்கிறார், வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னும் பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். அது ஒரு முக்கியமான வார்த்தை. உறுதியாய் பற்றி கொண்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களிடம் உங்கள் சீட் பெல்ட்டை அணியுங்கள் என்று சொல்லும்போது அது ஒரு விதமான எச்சரிக்கையாக இருக்கிறது. அங்கு இயங்குதல் இருக்கிறது. நீங்கள் உங்கள் இருக்கையில் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். ஆகவே வேதம் அறிக்கையை உறுதியாக பற்றி கொண்டிருங்கள் என்று சொல்லும் பொழுது நீங்கள் சொன்னதை விட்டு பின்னடையக்கூடிய அழுத்தங்களுக்கு நீங்கள் ஆளாகப் போகிறீர்கள் என்பதற்கான ஒரு வகையான எச்சரிக்கையாக இருக்கும். ஆனால் பின்வாங்காதீர்கள். அந்த வேளையில் அந்த அறிக்கை செய்தலில் உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அது அதே வார்த்தையை சொல்வதுதான். எனவே நாம் சரியான அறிக்கை செய்கிறோம். நமது வாயின் வார்த்தைகள் வேதத்தின் வார்த்தைகளுடன் ஒத்துப்போக செய்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக செய்ததை பற்றி தேவனுடைய வார்த்தை சொல்கிறதே நாமும் சொல்கிறோம். நாம் அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி அவர் தரித்திரரானார். நாம் ஜீவனை பெறுவதற்காக அவர் மரணத்தை ருசித்தார். நாம் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லலாம். அதுதான் சரியான அறிக்கை பண்ணுதலாகும். நமக்கு எதிராக என்ன அழுத்தங்கள் வந்தாலும், காரியங்கள் எல்லாம் தவறாக செல்வது போல் தோன்றினாலும், நாம் நம்முடைய அறிக்கை பண்ணுதலை உறுதியாய் பற்றி கொள்வோம். அதே நாம் செய்வோம். அதுவே நம்முடைய விசுவாசத்தை பயனுள்ளதாக மாற்றுகிறது. அதுவே பரலோகத்தில் நமக்காக இயேசு கிறிஸ்துவின் பிரதான ஆசாரிய ஊழியத்தை விடுவிக்கிறது. இன்றைய எனது பேச்சில் விசுவாசத்தை பற்றி சொல்ல வேண்டியது இன்னொரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இது எளிமையானது, ஆனால் மிகவும் முக்கியமானது. நம்முடைய புலன்களால் உணர முடியாதவற்றுடன் விசுவாசம் நம்மை தொடர்பு படுத்துகிறது. நாம் நம்முடைய புலன்களுக்கு அடிமைகளாக இருக்கும் வரை நாம் உண்மையில் விசுவாசத்தில் முன் செல்ல முடியாது. பவுல் இதை ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே தெளிவாக கூறுகிறார். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? நாம் வாழ்கிற விதம் விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டது. நாம் பார்ப்பதில் அல்ல, நாம் விசுவாசிப்பதில் இருக்கிறது. நம்முடைய புலன்கள் நமக்கு சொல்வதை பொறுத்தது அல்ல. ஏனென்றால் நமது புலன்கள் ஒன்றை சொல்லலாம், நமது விசுவாசம் மற்றொன்றை சொல்லலாம். அங்கேதான் மோதல் வருகிறது. நாம் அனைவருக்கும் அங்குதான் பிரச்சனையும் வருகிறது. விதிவிலக்கு இல்லை. அதனால்தான் எபிரேய எழுத்தாளர் சொல்கிறார், உங்கள் அறிக்கையை செய்து பின்னர் அதை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் புலன்கள் அப்படி இல்லை என்று சொன்னாலும் தேவனுடைய வார்த்தை அப்படித்தான் என்று சொன்னால் அது அப்படிதான். விசுவாசத்திற்கும் புலன்களின் வெளிப்பாட்டிற்கும் இடையிலான பதற்றம் பற்றிய அதே உண்மை எபிரேயர் பதினோராம் அதிகாரமான மாபெரும் விசுவாசத்தின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் ஒன்று மற்றும் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. பாருங்கள், விசுவாசம் என்பது ஒரு வலுவான தூண்டுதல், ஒரு உறுதிப்பாடு, அசைக்க முடியாத ஒன்று. ஆனால் அது நாம் பார்ப்பதை குறித்து அல்ல, காணப்படாத விஷயங்களை பற்றியது. பின்னர் அந்த அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்தில், விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். மீண்டும் கவனியுங்கள், விசுவாசத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம். அது மிக முக்கியமானது. நாம் புரிந்து கொண்டு பின்னர் விசுவாசிப்பதில்லை. நாம் விசுவாசிக்கிறோம், விசுவாசிப்பதன் மூலம் புரிந்து கொள்கிறோம். விசுவாசிப்பதன் மூலம் காணக்கூடிய முழு பிரபஞ்சத்திற்கும் பின்னால் உள்ள மிகப்பெரிய உண்மையான நித்திய அடிப்படை கண்ணுக்கு தெரியாத தேவனுடைய வார்த்தை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
பிரபஞ்சம் தேவனுடைய வார்த்தையால் உருவாக்கப்பட்டது. அதனால் காணப்படுகிற அனைத்தும் காணப்படாத ஒன்றிலிருந்து, கண்ணுக்கு தெரியாத தேவனுடைய வார்த்தையிலிருந்து உண்டானது. இப்போது விசுவாசம் நம்மை கண்ணுக்கு தெரியும் உலகத்துடன் தொடர்பு படுத்தவில்லை. காணக்கூடிய உலகத்துடன் நம்மை தொடர்புபடுத்த நமக்கு விசுவாசம் தேவையில்லை. அதை செய்வதற்கு நமக்கு ஐந்து புலன்கள் அறிவு இருக்கின்றது. ஆனால் விசுவாசம் நம்மை கண்ணுக்கு தெரியாத வார்த்தையுடன் தொடர்பு படுத்துகிறது. அது நித்தியமான மாறாத சத்தியத்தின் வார்த்தையாகும். முழுமையான கண்ணுக்கு தெரிந்த உலகத்திற்கு பின்னால் இருக்கும் சத்தியம். எனவே விசுவாசத்தில் காணக்கூடிய உலகத்தை உருவாக்கின ஒன்றோடு நாம் தொடர்பு படுத்துகிறோம். நாம் அந்த விசுவாசத்தை பற்றி கொண்டால் அந்த விசுவாசம் காணும் உலகத்தை வெளிக்கொண்டு வரும். நாம் விசுவாசிப்பதற்கு ஏற்ப புலன்களை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. புலன்கள் வெளிப்படுத்தப்படுவது உண்மையானது என்று சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அது நிலையற்றது, அது மாறக்கூடியது. விசுவாசம் உணரக்கூடிய எதுவும் மாறாதது, அது நித்தியமானது. எனவே நாம் புலன்களால் அல்ல, விசுவாசத்தில் நடக்கிறோம். தேவன் சொல்வதை நாம் விசுவாசிக்கிறோம். அது நம்முடைய புலன்கள் நமக்கு காட்டுவதை தேவன் சொல்வதோடு இணைக்கிறது. எனவே நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கின்றோம். இன்றைய நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை ரோமன்ஸ் ரெசிபி, அதாவது ரோமர்களின் சமையல் குறிப்பு என்று நான் அழைப்பதை குறித்து பேசுவேன். ஆமேன்.